Welcome to Tamil kaaviyam.
முகமுடி அணிந்தவன் தாக்குதல் தொடுத்திருந்தான். அந்த காட்சியை பார்த்த சுகானா பதட்டமடைந்து இந்திரபுரியின் முக்கிய வீரர்களுக்கு உடனே செய்தி அனுப்பினார். செய்தி கேட்டு தாமாவும் நரசிம்மரும் வந்த நேரத்தில் தீபவதி படுகாயமடைந்து தரையில் சரிந்து கிடந்தார். தாமா அவளை தூக்கி பாதுகாப்பாக ஒரு பாறைக்கு ஏற்றி அமர்த்தினார். ரகுநந்த ராஜ்யத்தின் மகாராணியாக தீபவதி இப்போது வாழ்க்கைக்கும் மரணத்திற்கும் இடையே போராடிக் கொண்டிருந்தாள். அவளை இப்படி ஒரு நிலையில் பார்த்ததும் தாமாவின் முகம் கோபத்தில் சிவந்தது. அந்த முகமுடிக்காரனை அங்கேயே கொல்ல வேண்டும் என்று அவர் துடித்தார். ஆனால் நரசிம்மர் அவரை தடுத்து நிறுத்தினார். இப்போது அவனை தாக்கினால் உதிரபுரி அதையே காரணம் காட்டி புதிய போர் தொடுக்கும் என்று அவர் எச்சரித்தார். தாமா கொஞ்சம் அமைதியான பின் நரசிம்மர் மாரிசனை நேராக பார்த்து, உதிரபுரி ராஜ்யத்தின் மாரிசன், எந்த காரணத்திற்காக எங்கள் எல்லைக்குள் நுழைந்து தாக்குதல் நடத்தினீர்கள் என்று கேட்டார். நரசிம்மர் புத்திசாலித்தனமான ராஜகுரு. அவர் அவசரத்தில் முடிவெடுக்கும் ஆவேசக்காரர் அல்ல. விஷயத்தின் தீவிரத்தை அவர் நன்கு புரிந்து வைத்திருந்தார். அவர் முன்னே நிற்கும் முகமுடி அணிந்த மாரிசன் கஜதீர நிலையில் இருக்கும் வீரன். அவனை தாக்கினாலோ அல்லது கொன்றாலோ அது உதிரபுரி பேரரசிற்கு சவால் விடுவதைப் போல இருக்கும். அதையே காரணம் காட்டி உதிரபுரி தாக்க ஆரம்பிக்கும். இந்த உலகின் வலிமையான பத்து ராஜ்யங்களில் உதிரபுரி இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. அவர்கள் கோபம் கொண்டு போர் தொடுக்க வந்தால் இந்திரபுரியால் அதை சமாளிக்க முடியாது. இந்திரபுரி இப்போதைக்கு இத்தகைய போரை சமாளிக்கக்கூடிய வலிமை பெற்றிருக்கவில்லை. கடைசியாக நடந்த மகா போரில் பல நாடுகள் அழிந்தன. அதனால் அப்போது இருந்த சித்தார்த்த குலத்தின் மகா ஆச்சாரியர் வாயுதேவர் ஒரு முடிவிற்கு வந்தார். அவர் அமைதி உடன்படிக்கையை போட்டார். அதன்படி எந்த ஒரு பேரரசும் வலுவான காரணமின்றி மற்ற பேரரசை தாக்கக்கூடாது. ஒருவேளை பக்கத்து பேரரசிடம் இருக்கும் ஏதாவது ஒரு சக்தியோ அல்லது போர் நுட்பமோ அல்லது புனித நூலோ உங்களுக்கு தேவை என்றால் அதை இரு பேரரசின் சம்மதத்துடன் பரிமாறிக்கொள்ளுங்கள். அதற்காக போர் தொடுக்காதீர்கள் என்று அந்த ஒப்பந்தம் கூறியது. அந்த மகா போரின் போது ரகுநந்த பேரரசின் குலத்தலைவர் அசுரபுரியின் அரசரால் கொல்லப்பட்டார். அது மட்டுமல்லாமல் அந்த தேசமே அழிக்கப்பட்டது. அங்கிருந்து ஒருவர் உயிர் தப்பித்து இருந்தாலே அதிசயம் என்று கூறும் அளவிற்கு அந்த போர் இருந்தது. ரகுநந்த குலத்தின் தலைவர் மகா ஆச்சாரியார் வாயுதேவரின் மிக முக்கியமான சீடர். தனது சீடருடைய மரணம் வாயுதேவரை வெகுவாக பாதித்தது. இருந்தாலும் அந்த போர் முடியாமல் தொடர்ந்து கொண்டே இருந்தது. இதை இப்படியே விட்டால் ஒரு உயிர் கூட மிஞ்சாது என்று புரிந்து கொண்ட வாயுதேவர் போரில் பங்கேற்ற ராஜ்யங்களின் அனைத்து சக்தி வாய்ந்த வீரர்களையும் வரவழைத்தார். அவர்களை அமைதி உடன்படிக்கையில் கையெழுத்து போடும்படி வற்புறுத்தினார். அப்போது அவர் முடிவை ஏற்றுக்கொண்டு அமைதி உடன்படிக்கையில் கையெழுத்திட்டார். ஒவ்வொரு ஆறு மாதத்திற்கு ஒருமுறை ஒவ்வொரு ராஜ்யத்தின் தலைசிறந்த வீரனுக்கு தனது மேம்பட்ட நுட்பங்களை தனிப்பட்ட முறையில் கற்பிப்பதாக அவர் வாக்குறுதி அளித்தார். அதே நேரத்தில் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுவிட்டு பின்னர் அதை மதிக்காமல் போரை தொடர்ந்தார். வாயுதேவரே நீர், நெருப்பு மற்றும் காற்று என்று மூன்று சக்திகளாலும் அந்த பேரரசை முழுவதுமாக அழிப்பார் என்று எச்சரிக்கை விடுத்தார். அதனால் அந்த உடன்படிக்கையில் அனைத்து ராஜ்யங்களின் தலைவர்களும் கையெழுத்திட்டனர். அதன் பிறகு இன்று வரை கொடுத்த வாக்கை மீறாமல் சொன்ன சொல்லை காப்பாற்றி வருகின்றனர்.
ஏனென்றால் வாயுதேவரை எதிர்க்கும் தைரியம் எந்த ராஜ்யத்திற்கும் இல்லை. இருப்பினும் ஒரே ஒரு ராஜ்யம் மட்டும் அதற்கு விதிவிலக்காக இருந்தது. வாயுதேவரை தன்னால் எதிர்க்க முடியும் என்று அடிக்கடி ஒப்பந்தத்தை மீறிக் கொண்டிருந்தது. அது மீண்டும் ஒரு போருக்காக காத்திருந்தது. அதுதான் அசுரபுரி. அசுரபுரியின் தலைவனான காலகுரோதன் சக்தி வாய்ந்த நுட்பங்களையும் வேதங்களையும் கற்றுக்கொண்டு ஐம்பூதத்தில் ஆகாயத்தின் சக்தியை அடக்கினார். அதனால் ஆச்சாரியர் வாயுதேவருக்கு நிகரான பலம் தனக்கு வந்து இருப்பதாக அவர் கருதினார். அதனால்தான் அசுரபுரியை சேர்ந்தவர்கள் அடிக்கடி மற்ற ராஜ்யங்களில் தாக்குதல் நடத்துகிறார்கள். ஆனால் ஒப்பந்தத்தை மதிக்கும் ராஜ்யமாக இந்திரபுரி இருந்ததால் நரசிம்மரால் மாரிசனை எதுவும் செய்ய முடியவில்லை. அவர் அவனிடம் அமைதியாக காரணத்தை மட்டும் கேட்டார். இந்திரபுரியில் தாக்குதல் நடத்துவதற்கான சரியான காரணத்தை அவன் கூறிவிட்டால் அவர்களால் அவனை எதுவும் செய்ய முடியாது. முகமுடி போட்டு மறைந்திருந்த போதிலும் மாரிசனின் அடையாளம் வெளிப்பட்டு விட்டது. ஆனால் அதைக் கண்டு அவன் பயப்படவோ கவலைப்படவோ இல்லை. அவன் சாதாரணமாக நரசிம்மரை பார்த்து, நான் பழி வாங்குவதற்காக வந்தேன், பழி வாங்கி விட்டேன், காரணம் போதுமா என்று கேட்டான். இதை கேட்ட தாமா வெடித்தா. என்ன பழிவாங்கல்? உனக்கு வெட்கமாக இல்லையா? வயதான தீபவதிக்கும் உனக்கும் அப்படி என்ன பகை? அவரது உடலில் இருந்து கட்டுப்படுத்த முடியாத சக்தி வெடித்தது. அவர் மீண்டும் தாக்குவதற்கு தயாராக இருந்தார். ஆனால் நரசிம்மர் மீண்டும் அவரை தடுத்து நிறுத்தி தனது குரலை உயர்த்தினார். தாமா, உங்கள் சக்திகளை கட்டுப்படுத்துங்கள். இது என் பேரரசு, நான் அதன் பாதுகாவலன். அதனால் நான் தான் முடிவை எடுப்பேன். பின்னர் நரசிம்மர் மாரிசனை பார்த்து புன்னகைத்து, உங்கள் பழிவாங்கல் முடிந்துவிட்டது. அதனால் நீங்கள் இப்போது வெளியேறலாம். நான் உங்களை தடுக்கப் போவதில்லை. நரசிம்மர் தனது மிருக நண்பனான மகியை பார்த்து கண்ணசைத்தார். நரசிம்மர் ஒரு ராஜதந்திரி. அவர் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு அர்த்தம் இருக்கும். அவர் மாரிசனை எதுவும் செய்யாமல் அவனை புறப்பட சொன்னார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த துணைத் தளபதி சுகானா உட்பட அனைத்து பெரியவர்களும் அதிர்ச்சி அடைந்தனர். இது வெறும் பழிவாங்கல் அல்ல என்று அங்கிருக்கும் அனைவருக்கும் தெரியும். இதற்கு பின்னால் ஒரு மர்மம் இருக்கிறது என்பதும் தெரியும். அதுவும் இது மாவீரர் போட்டி நடக்கும் சமயத்தில் ரகசியமாக நடத்தப்பட்ட ஒரு திட்டமிட்ட சதி என்பதும் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் நரசிம்மர் ஏன் இப்படி நடந்து கொள்கிறார் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த பேரரசின் மிகவும் வலிமையான போர் வீரர் நரசிம்மர். அவரை எதிர்த்து கேள்வி கேட்க யாரால் முடியும்? அவருடன் நேருக்கு நேர் சண்டையிடும் வலிமை மகாராஜா உத்தமராயருக்கே இல்லாத போது மற்றவருக்கு எப்படி இருக்கும்? அனைவரின் முகங்களிலும் இருந்த சோகத்தையும் அவர்கள் மனதில் இருந்த கேள்விகளையும் நரசிம்மர் புரிந்து கொண்டார். சுகானா, யோகேந்திரன், செங்கன், நீங்கள் மூவரும் நமது நண்பர் மாரிசனை நமது கருங்காட்டின் எல்லையில் விட்டுவிட்டு வாருங்கள் என்று சத்தமாக உத்தரவிட்டார். அதைக் கேட்ட சுகானா வேகமாக தலையசைத்தார். அவள் யோகேந்திரன் மற்றும் செங்கன் மூவரும் மாரிசனை அழைத்துக் கொண்டு அங்கிருந்து கிளம்பினர். அப்போது மாரிசனுடன் வந்த போர் வீரர்களும் திரேத சகோதரர்களும் அங்கிருந்து நகரத் தொடங்கினர். அதைக் கண்ட நரசிம்மரின் கண்கள் கூர்மையாகின. அவர் அங்கிருந்த அனைவருக்கும் கேட்கும் தொனியில், ஒரு நிமிடம் என்றார். அனைவரும் அப்படியே நின்றனர். திடீரென்று நரசிம்மருக்கு என்ன ஆனது என்று அவர்கள் யாருக்கும் புரியவில்லை. அவர் அவர்களை திரும்பி பார்க்க அவர் முகத்தில் ஒரு கர்வமும் கம்பீரமும் இருந்தது. அவர் அவர்களை பார்த்து, நான் மாரிசனை மட்டும்தான் போக சொன்னேன், மற்ற யாரையும் நான் போக சொல்லவில்லையே. அதை கேட்டதும் சோகமான சுகானா முகத்தில் ஒரு சிரிப்பு வந்தது. பின்னர் நரசிம்மர் அங்கிருந்த அனைவரையும் பார்த்து, நான் வெளியே போக சொன்னவர்களைத் தவிர மற்ற அனைவரும் அப்படியே நிற்க வேண்டும். ஒரு அடி மாற்றி எடுத்து வைத்தால் கூட தலை தெறித்து விடும். நான் மிரட்டுவதற்காக இதை கூறவில்லை, அது எனக்கு தேவையும் இல்லை. உயிர் மீது ஆசை இருந்தால் அப்படியே நில்லுங்கள். அவர் அதை சொன்னவுடன் பகிரா, மகி மற்றும் நரசிம்மரோடு வந்த அனைத்து பெரியவர்களும் அங்கிருந்த போர் வீரர்களை சுற்றி வளைத்தனர். ஒருவரால் கூட அங்கிருந்து தப்பி ஓட முடியவில்லை. நரசிம்மரின் திட்டத்தை மாரிசன் புரிந்து கொண்டான். எதிரியை கொல்வது ஒரு ரகம், எதிரியை செயல்படவே விடாமல் கட்டி போடுவது இன்னொரு ரகம். நரசிம்மர் அந்த இரண்டையும் செய்யப் போகிறார். மாரிசன் அவன் மீது இருக்கும் நம்பிக்கையில் மட்டும் இந்திரபுரிக்குள் காலடி எடுத்து வைக்கவில்லை. அவன் கூட்டி வந்த ஆட்கள் இருக்கும் தைரியத்தில்தான் பிரம்மபுரிக்குள் ஊடுருவினான். நரசிம்மர் எதிராளியின் உயிரை எடுப்பதை விட அவனது தைரியத்தை எடுப்பதில் வல்லவர். இவர்கள் இருந்தால்தானே அடுத்த தாக்குதலை தொடுப்பாய், இவர்கள் இல்லாமல் என்ன செய்வாய் என்று பார்க்கலாம் என நரசிம்மர் யோசித்தார். ஒருவேளை இவர்கள் இல்லாமல் புது ஆட்களை மாரிசன் சேர்த்துக் கொள்ள நினைத்தாலும் இவர்களுக்கு நரசிம்மர் கொடுக்கப் போகும் தண்டனையை பார்த்து அவர்களும் பயப்படுவார்கள். அதை நினைத்து பார்க்கும் போதே மாரிசனின் இதயம் துடித்தது. ஏனெனில் அவன் நரசிம்மர் செய்யப்போகும் இரண்டு காரியங்களையும் அறிவான். அதை பற்றி அவனால் யோசிக்க முடியவில்லை. அவனால் இப்போதைக்கு எதுவும் செய்ய முடியாது. அவன் பற்களை கடித்துக்கொண்டு அங்கிருந்த முழு வேகத்தில் காட்டை விட்டு வெளியே ஓடினான். சுகானாவிற்காக அவன் காத்திருக்கவில்லை. அவன் தப்பி ஓட ஆரம்பித்தான். அவனுக்கு அவருடைய வரம்புகளும் சக்தியும் தெரியும். தாமாவும் நரசிம்மரும் ஒன்று சேர்ந்தால் தன்னால் உயிர் பிழைக்க முடியாது என்பதை புரிந்து கொண்ட மாரிசன் கருங்காட்டிற்குள் மிக வேகமாக ஓடினான். தங்கள் தலைவன் தங்களை மாட்டிவிட்டு தப்பி ஓடுவதை அங்கிருக்கும் அனைவரும் கண்டனர். அவர்கள் அனைவரும் எதுவும் செய்ய முடியாத அப்பாவிகள் போல நின்றனர். பின்னர் நரசிம்மர் சுகானாவை பார்த்து, இவர்களை அழைத்து சென்று சிறையில் அடையுங்கள். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் வந்து சொல்கிறேன். வீரர்கள் அனைவரும் மாரிசன் ஆட்களை அழைத்து சென்றனர். பிறகு தீபவதியை வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லச் சொன்னார். இப்போது காட்டில் தாமாவும் நரசிம்மரும் தனியாக இருந்தனர். தாமா கோபத்தோடு நரசிம்மரை பார்த்து கத்தினார். நரசிம்மா, எப்போதும் நியாயமாக நடந்து கொள்ளும் நீ இன்று தவறு செய்து விட்டாய். ஒரு காலத்தில் இந்திரபுரி பேரரசு அழிவில் இருந்த போது அதை காப்பாற்றி மீட்டெடுத்தது ரகுநந்த பேரரசு. நீ இந்த பேரரசின் காவலன் என்றால் நான் ரகுநந்த பேரரசின் காவலன். உங்கள் ராஜ்யத்திற்காக எத்தனை முறை நான் போரிட்டிருப்பேன், எத்தனை முறை தாக்குதல்களை என் நெஞ்சில் வாங்கியிருப்பேன். காலம் முழுக்க நானும் ரகுநந்த பேரரசும் உங்களுக்காக நின்றோம். ஆனால் நீ அதை மறந்து விட்டாய். நீ சுயநலவாதியாகிவிட்டாய். உன்னை என் நண்பன் என்று அழைக்க நான் வெட்கப்படுகிறேன். நரசிம்மர் மாரிசனை உயிரோடு அனுப்பியதை தாமாவால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருக்குள் கோபம் எரிமலையாய் வெடித்தது. அவரது சக்திகள் அவரது உடலில் இருந்து புடைத்துக் கொண்டு வெளியேறின. தனது நண்பனின் திட்டுக்கள் அனைத்தையும் நரசிம்மர் பொறுமையாக கேட்டு வாங்கிக் கொண்டார். பின்னர் அவர் தாமாவை பார்த்து, நண்பா, என்னை என்ன நினைத்தாய்? நான் நன்றி மறப்பவனா?
நான் பழையதையெல்லாம் ஒதுக்கி தள்ளுபவனா? இன்று நாம் அவனை கொன்றிருந்தால் அடுத்த நொடி மகா ஆச்சாரியர் வாயுதேவர் நம் முன்னால் வந்து நிற்பார். அது என்னை விட உனக்கு நன்றாக தெரியும். ஒரு காலத்தில் நீ என்னை விட வலிமையானவனாக இருந்தாய். அப்போது கூட உன்னால் அவரை தோற்கடிக்க முடியவில்லை. அவர் மிக சாதாரணமாக உன் மீது நெருப்பு முத்திரையை பதித்து விட்டு போய்விட்டார். அதில் இருந்து உன்னால் இப்போது வரை மீள முடியவில்லை. உனக்கே அந்த நிலைமை என்றால் என் நிலைமையை யோசித்துப்பா. என்னால் எப்படி அவரை எதிர்கொள்ள முடியும்? நண்பா, இங்கு பார். இப்போது இந்திரபுரியில் மாவீரர் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. சுற்றியுள்ள அனைத்து பேரரசுகளிலுமிருந்து சக்தி வாய்ந்த வீரர்கள் இந்திரபுரியில் கூடியுள்ளனர். இப்போது நாம் அவனை இங்கு வைத்துக் கொன்றால் அது அனைத்து பேரரசுகளுக்கும் இன்று இரவுக்குள் போய் சேரும். அதன் பிறகு ஒவ்வொரு பேரரசும் நம்மை தாக்க ஒரு சாக்கை உருவாக்கி தாக்குதல் தொடுக்கும் என்று பரிதாபமான முகத்தோடு கூறினார். அதை கேட்ட தாமா, அதற்காக அவனை அப்படியே விட வேண்டுமா? அவன் பிரம்மபுரிக்குள் வந்து கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறான். அவனை திருப்பி அடிக்காமல் இந்த உயிரை காப்பாற்றி என்ன செய்யப் போகிறோம்? அதற்கு நரசிம்மர் சிரித்தார். <laughs> நாம் அவனை தாக்கக்கூடாதுதான். ஆனால் இந்திரபுரியின் அதிகாரிகளாகத்தான் அவனை தாக்கக்கூடாது. ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்ட தளபதிகளாகத்தான் அவனை தாக்கக்கூடாது என்றார். பின்னர் என்று தாமா கேட்டார். நண்பர்களாக தாக்குவோம். இப்போது நீயும் நானும் எந்த தேசத்தின் அதிகாரிகளும் அல்ல, வெறும் நண்பர்கள். அவன் எப்படி தீபவதியை ரகசியமாக மறைந்திருந்து எந்த சாட்சியும் இல்லாதபடி தாக்கினானோ அதே போல நாமும் தாக்குவோம். அவனை நாம் கொன்று போட்டால் கூட சாட்சி சொல்ல ஒருவன் இருக்க மாட்டான். நம் தேசத்து ஆட்களுக்கும் தெரியாது, அவன் அழைத்து வந்த ஆட்களுக்கும் தெரியாது <laughs> என்று நரசிம்மர் சிரித்தார். தாமாவின் முகம் மலர்ந்தது. பழைய ஞாபகம் எல்லாம் அவர் நினைவிற்கு வந்தது. அவர் ஆர்வத்துடன், ஆனால் அவன் தப்பி ஓடிவிட்டானே, அவனை எப்படி பிடிப்பது? அதற்கு நரசிம்மர், இல்லை, மகியை அவனை கண்காணிக்க சொல்லி அனுப்பியிருக்கிறேன். அவன் கருங்காட்டிற்குள் அலறி அடித்துக் கொண்டு ஓடுகிறான். காட்டேரி கூட்டம், வெட்கமற்ற கூட்டம். அவர்கள் ஒருபோதும் தங்கள் பழக்கத்தை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நிச்சயமாக மீண்டும் தீபவதியை தாக்க வருவார்கள். அதனால் இதை இன்றே முடிக்க வேண்டும். நீ என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், நான் உன்னை தடுக்க மாட்டேன் <laughs> என்று நரசிம்மர் சிரித்தார். நரசிம்மரின் திட்டம்தான் என்ன? தீபவதி உயிர் பிழைப்பாளா? அபிமன்யுவுக்கு தனது பாட்டியின் நிலைமை தெரிந்தால் என்ன நடக்கும்? இதையெல்லாம் அறிய பாக்கெட் எஃப்எம்மில் மட்டுமே ஒளிபரப்பாகும் இந்திரஜித் தி டிவைன் வாரியர் அடுத்த அத்தியாயத்தை கேளுங்கள். காப்பாற்றினர். பின்னர் நரசிம்மர் மாரிசனை மட்டும் அனுப்பியதால் தாமா கோபமானார். நரசிம்மர் அவரை அமைதிப்படுத்தி தனது ராஜதந்திரத்தை விளக்கினார். அதே நேரத்தில் யோகேந்திரன் வேகமாக ஓடி வந்து, தளபதி, தவறு நடந்துவிட்டது. நாங்கள் அழைத்துச் சென்ற முப்பது பேரும் காட்டுக்குள் ஓடி தப்பிவிட்டார்கள் என்று பதட்டத்துடன் சொன்னார். நரசிம்மர் கொஞ்சம் கூட பதட்டப்படவில்லை. அவர் யோகேந்திரனை பார்த்து, நீங்கள் சத்திரிய மன்றத்திற்கு சென்று நடந்ததை ஒரு அறிக்கையாக தயார் செய்யுங்கள்.
உதிரபுரியை சேர்ந்த ஒரு குழு இந்திரபுரிக்குள் நுழைந்தது. நாங்கள் அவர்களை பிடித்தோம். அவர்கள் தப்பி ஓடிவிட்டார்கள். அதற்கு பிறகு அவர்கள் எந்த திசையில் சென்றார்கள் என்று கூட எங்களுக்கு தெரியவில்லை என்று அதில் தெளிவாக குறிப்பிடுங்கள். அதை அமைதி சபைக்கு அனுப்ப வேண்டும். நீங்கள் அறிக்கையை தயார் செய்து வைத்திருங்கள். நான் ஒரு வேலையாக செல்கிறேன். அதை முடித்துவிட்டு வந்து கையெழுத்து இடுகிறேன். அதன் பிறகு நானே அனுப்பிக் கொள்கிறேன் என்றார். உத்தரவு தளபதி என்று யோகேந்திரன் தலையசைத்தார். காளிமலை காடு மனிதர்கள் நடமாட்டம் இல்லாத தனிமையான காடு. அதற்கு காரணம் அங்கு இருக்கும் சக்தி வாய்ந்த மிருகங்கள். அதனால் எந்த ஒரு போர் வீரனும் காரணமில்லாமல் அந்த காட்டிற்குள் செல்ல மாட்டான். காளிமலைக்காடு பிரம்மபுரியின் எல்லையில் இருப்பது பிரம்மபுரிக்கு ஒரு வகையில் பாதுகாப்பாக இருந்தது. அந்த காட்டின் அடர்ந்த பகுதிகளில் மாரிசனும் அவன் ஆட்களும் மூச்சு திணறியபடி ஓடினர். இது இன்னும் முடியல, நம்மளை யாரோ துரத்திக்கிட்டு வர்றாங்க. இந்த காளிமலை காட்டை தாண்டிட்டா நாம நம்ம ராஜ்யத்தோட எல்லையை தொற்றலாம். அதனால நிக்காம ஓடுங்க என்று மாரிசன் கத்தினான். அதற்கு ஒரு வீரன் மூச்சிரைத்தபடி, தலைவரே, நம் நோக்கம் தோல்வியடைந்து விட்டது. இப்போது அரசர் கேட்டால் என்ன பதில் சொல்வது? எந்த முகத்தோடு அவரை பார்ப்பது என்று சோகமான முகத்தோடு கேட்டான். அதை கேட்ட மாரிசன் சிரித்தான். <laughs> தோழர்களே, அந்த வயதான தீபவதியை கொன்று அவளுடைய மோதிரத்தை பெறுவதே நமது நோக்கம். ஆனால் நாம் அவளை கொன்று விட்டோம். அதுவே மிகப்பெரிய விஷயம். இப்போது நம் நோக்கத்தை விட உயிர்தான் முக்கியம். முதலில் இந்த காட்டை கடப்போம், பின்னர் அனைத்தையும் பார்த்துக் கொள்ளலாம். என்னை நம்புங்கள். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நான் நிறைவேற்றுவேன். ராஜ்யத்திற்கு சென்றவுடன் உங்களுக்கு சேர வேண்டியது உங்கள் வீடு தேடி வரும் என்றான். உடனே அனைத்து வீரர்களும் அவனை பார்த்து, நாங்கள் உங்களை நம்புகிறோம் என்றனர். பின்னர் அவர்கள் அனைவரும் காளிமலை காட்டின் எல்லையை நோக்கி ஓட ஆரம்பித்தனர். அந்த நேரத்தில் ஒரு நிழல் அதிவேகத்தில் அவர்களை கடந்து சென்றது. பேயை பார்ப்பதைப் போல அனைவரும் திடுக்கிட்டு நின்றனர். அவர்கள் சுற்றி முற்றி பார்த்தனர். ஒரு நிழல் அங்குமிங்கும் தாவிக் கொண்டே இருந்தது. அது அவர்களை அந்த இடத்தில் இருந்து தப்பி ஓட விடாமல் சுற்றி வளைத்தது. இவ்வளவு அவசரம் ஏன் மாரிசன் அவர்களே என்று ஒரு சக்தி வாய்ந்த குரல் ஒலித்தது. அந்த நேரத்தில் காற்று பலமாக எழுந்தது. அதே சமயம் தூரத்தில் ஒரு நீல ஒளி தரையை தொட்டு மறைந்தது. அந்த ஒளிக்கு நடுவே இருந்து தாமா நடந்து வந்தா. அதைத் தொடர்ந்து மஞ்சள் ஒளி ஒன்று அருகே புகுந்தது. அதில் இருந்து நரசிம்மர் வெளியில் வந்தார். இருவரும் வந்தவுடன் அந்த இடம் நீலமும் மஞ்சளும் கலந்த ஒரு பிரகாசத்தில் மூழ்கியது. அதைத் தொடர்ந்து பகிராவும் மகியும் அவர்கள் அருகே வந்து நின்றனர். தாமா நரசிம்மரை பார்த்து சிரித்துக் கொண்டே, <laughs> நரசிம்மா, நீயும் மகியும் பின்னால் இருப்பவர்களை பார்த்துக் கொள்ளுங்கள். நடுவில் இருக்கும் சிறப்பு விருந்தினர் எனக்கு சொந்தமானவர். மாரிசன் கஜசூர நிலையில் இருக்கும் வீரன். ஆனால் தாமாவும் நரசிம்மரும் தெய்வீக வீரர்கள். அவர்கள் இருவரும் மாரிசனில் இருந்து மிகவும் தொலைவில் நின்றிருந்தால் கூட சில நொடிகளுக்கு அவர்களால் மாரிசனை பிடித்து விட முடியும். அதை மாரிசனும் அறிவான். மாரிசன் ஒன்றும் முட்டாள் அல்ல. இப்போது இங்கிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் சண்டையிடுவதுதான் ஒரே வழி என்று அவனுக்கு தெரியும்.
இந்த இரண்டு வீரர்கள் அவனை இப்படியே அனுப்பிவிட மாட்டார்கள். அவர்கள் அடிவாங்கி ரத்தம் சிந்தாத வரை மாரிசனுக்கு தப்பிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. மாரிசன் தனது தோழர்களை பார்த்து, நண்பர்களே, ஆபத்து வந்துவிட்டது. உயிரோடு இருக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் போருக்கு தயாராகுங்கள் என்று கத்தினார். அவர்கள் தங்களது சக்தியை கட்டவிழ்த்துவிட ஆரம்பித்தனர். தாமா கண்களை மூடி ஆத்மாவை மாற்றும் வாயு நுட்பம் என்று உச்சரித்தார். அவர் அதை கூறி முடித்த அடுத்த நொடி அவரை சுற்றி காற்று பலமாக வீசியது. அவரும் அவருக்கு அருகே இருந்த பகிராவும் ஒரு விசித்திரமான தெய்வீக ஒளியால் பிரகாசிக்க ஆரம்பித்தனர். அவர்கள் இருவரின் உடலில் இருந்து ஒரு வெள்ளி ஒளி பாம்பு போல வானை நோக்கி உயர்ந்தது. அந்த இரண்டு ஒளிகளும் திடீரென்று இணையத் துவங்கியது. அதில் அருவி கொட்டுவதைப் போல அளவு கடந்த சக்தி தாமா மீதும் பகிரா மீதும் கொட்டியது. தாமாவைச் சுற்றி வீசிக் கொண்டிருந்த காற்று இப்போது ஒரு புயலைப் போல எழுந்தது. பகிராவின் உடல் வெள்ளி நிறத்தில் ஜொலித்தது. வேகமாக வீசிய காற்று பகிராவின் முடியை பறக்க வைத்தது. அவர்கள் இருவரின் சக்திகளும் ஒன்றையொன்று தொட்ட தருணத்தில் அந்த காடு ஏதோ ஒரு கடவுளின் வருகையை உணர்ந்ததைப் போல நடுங்க ஆரம்பித்தது. பிரகாசமான ஒளி அனைவரது கண்களையும் கூச வைத்தது. அனைவரும் அந்த ஒளியை தாங்க முடியாமல் கண்களை மூடினர். அந்த ஒளியின் மத்தியில் இருந்த தாமாவும் பகிராவும் ஒன்றாக இணையத் தொடங்கினர். அதைக் கண்ட நரசிம்மர் வாயடைத்து போய் நின்றார். தனது நண்பனை நினைத்து அவர் பெருமைப்பட்டார். பஞ்சபூத வீரனின் சக்தி என்னவென்பதை என் நண்பன் காட்டிவிட்டார். நான் என் முழு பலத்தையும் பயன்படுத்தினால் கூட என்னால் தாமாவின் சக்திக்கு இணையாக முடியாது. இவன் இன்னும் என்ன மர்மங்களை எல்லாம் ஒளித்து வைத்திருக்கிறானோ? இவனை பார்க்கும்போது ஒரே நேரத்தில் பெருமையாகவும் அதே நேரத்தில் கோபமாகவும் இருக்கிறது. நரசிம்மர் தாமாவின் அரிதான பஞ்சபூத நுட்பங்களை
நன்றி. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.